அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. வரலாற்று ஆய்வாளர் சே திவான் அவர்கள் எழுதிய வர சொன்னார்கள் வந்தார்கள் வென்றார்கள் என்ற புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பகுதியில் நாம் வாசிக்கப் போவது முகமது கோரியை வர சொன்ன ஜெயச்சந்திரன். கிபி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் கஜினியின் அரியணையில் ஏறியவர் முகம்மது. வரலாற்றில் இவரே முகமது கஜினி என்று அழைக்கப்படுகிறார். கிபி ஆயிரத்து முப்பதில் இவர் மறைந்தார். கஜினி பேரரசு வீழ்ச்சியடைய துவங்கியது. கோரி வம்சத்தினர் படிப்படியாக வலிமை பெற்றனர். அலாவுதீன் உசேன் கோரி நாட்டின் அரசரானார். ஆயிரத்து நூற்று அறுபத்து ஒன்றில் கியாஸ் உத்தீன் கோரி அரசரானார். கிபி ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்றில் கஜினியை கைப்பற்றி தன் நாட்டோடு இணைத்தார். தனது தம்பி ஷியாப் உத்தீனை கஜினியின் தலைவராக்கினார். அந்த ஷியாப் உத்தீனே இந்திய வரலாற்றில் சிறப்பு பெற்ற கோரி முகமது ஆவார். அந்த வேளையில் டெல்லி அஜ்மீர் பகுதியை ராஜபுதனத்து அரசர் பிருத்விராஜன் ஆட்சி செய்தார். கன்னோசி பகுதியை ஜெயச்சந்திரன் ஆண்டு வந்தார். சம்யுக்தை பேரழகி, ஜெயச்சந்திரனின் மகள். எப்படியோ பிருத்திவிராஜன் மீது காதல் கொண்டு விட்டாள். ஜெயச்சந்திரன் இதனை விரும்பவில்லை. பிருத்திவிராஜன் குதிரையில் பாய்ந்து வந்து அவளை அழைத்து சென்றான். ராணி சம்யுக்தா படத்திலும் இந்த காதலை பார்த்திருக்கிறோம். பிருத்திவிராஜன் சம்யுக்தை காதல் கதை அனைவரும் அறிந்ததே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் எஸ் எஸ் அருணகிரிநாதர் எழுதிய இந்துஸ்தானத்து வீரர்கள் எனும் அறுபத்து மூன்று பக்கங்கள் கொண்ட நூலில் பிருத்திவிராஜன் எனும் தலைப்பில் பக்கம் நாற்பதில் சொல்கிறார். தேசாபிமானம் ஒரு சிறிதும் இல்லாத ஜெயச்சந்திரன் பிருத்திவிராஜை ஒழிப்பதற்கு வழி என்னவென்று பலவாறு சிந்தித்தான். பிற அரசர்களை பகைக்க செய்தான். அதற்கு மேல் வஞ்ச நெஞ்சம் படைத்தவராகிய ஜெயச்சந்திரன் குலத்தை கெடுக்க வந்த கோடரி காம்பை போன்று என்ன செய்தான் தெரியுமா? பாதுஷாவே, நீர் தேர்ச்சி பெற்ற வீரர்கள் அடங்கிய பெருத்த சைன்யத்தை கூட்டிக் கொண்டு பிருத்திவியின் மேல் படையெடுத்து வர வேண்டும். இப்பொழுது வந்தால் ஜெயம் உண்டாவது திண்ணம். நீங்கள் வருகிற காலத்தை முன்னதாக குறிப்பிட்டால் நான் என்னுடைய சைன்யங்களோடு வந்து தாங்கள் வருகிற வழியில் உள்ள யமுனா நதிக்கரையில் தங்களை சந்திக்கிறேன் என்று ஒரு கடிதம் எழுதி அதை நம்பிக்கை வாய்ந்த ஒரு வீரன் வசம் கொடுத்து முகமது கோரிக்கு அனுப்பினார். கடிதத்தில் இருந்த விஷயத்தை கண்ட முகமது கோரி அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உடனே ஒரு லட்சத்து இருபதாயிரம் குதிரை வீரர்களுடன் பிருத்வியை எதிர்ப்பதற்காக இந்தியாவை நோக்கி பிரயாணமானான்.
முன் கூறிய நூல் பக்கம் நாற்பத்து நான்கு மற்றும் நாற்பத்து மூன்று. போர் நடந்தது. இறுதியில் பிருத்திவிராஜன் கொல்லப்பட்டான். ஜெயச்சந்திரன் அழைத்துத்தான் முகமது கோரி பிருத்திவிராஜன் மீது படையெடுத்து வந்தான். இது எஸ். எஸ். அருணகிரிநாதர் தரும் தகவல். T. Lakshmi Narayanan Iyengar B. A. எழுதிய ராஜபுத்திர வீரர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் சென்னை ஆர். குமாரசாமி நாயுடு சன்ஸ் வெளியிட்ட நூல் தொன்னூற்று ஒன்று பக்கங்கள். பக்கம் எட்டில் ஜெயச்சந்திரன் பிருத்திவிராஜனை தொலைப்பதற்கு மிக இழிவான ஒரு வழியை தேடினான். அதாவது பரதகண்டத்திற்கு அப்பால் உள்ள கஜினி என்னும் முகமதிய நாட்டில் அரசு புரிந்து வரும் டார்டாரிய அரசனை தனக்கு துணையாக அழைத்தான். சிஹாபுடின் முகமது கோரி என்னும் அவ்வரசன் ஒரு பெரிய சேனையை அனுப்பினான். போரின் முடிவில் பிருத்திவி கொல்லப்பட்டான். ஜெயச்சந்திரனும் கங்கா நதியில் தானாகவே விழுந்து மடிந்தான். அமர் சித்ரகதா பிரேவ் ராஜ்புத்ஸ் பிருத்திவிராஜ் மற்றும் நான்கு ராஜபுத்திரத்து அரசர்களை பற்றிய சித்திர படக்கதை. அதிலும் ஜெயச்சந்திரன் கோரியை அழைத்த செய்தி சொல்லப்பட்டுள்ளது. எடிட்டர் ஆனந்த் பாய். மும்பையில் அச்சிடப்பட்ட நூல் படக்கதை என்பதால் பக்கங்கள் எண் போடப்படவில்லை. சென்னை ராஜதானி கலாசாலை தமிழாசிரியரும் தமிழ் கடல் வெளியீட்டு பதிப்பாசிரியரும் ஆகிய க. நமசிவாய முதலியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் சென்னை ஆர். குமாரசாமி நாயுடு லயன்ஸ் நிறுவனத்தால் ஒரு ரூபாய் விலையில் பிருத்திவிராஜன் எனும் நூலினை நூற்று அறுபத்து ஏழு பக்கங்களில் வெளியிட்டுள்ளார். பின்னர் இந்த நூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கில் நூற்று நாற்பத்து நான்கு பக்கங்களில் வெளிவந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் வெளிவந்த நூலில் பக்கம் நூற்று ஒன்பது, நூற்று பத்து மற்றும் நூற்று பதினொன்று மற்றும் நூற்று பதினொன்றுகளில் ஜெயச்சந்திரன் கோரியை படைகொண்டு வர சொன்னதை விவரித்துள்ளார். பரிதிமாற் கவிஞர் என்று பின்னாளில் தனது பெயரை தூய தமிழில் மாற்றிக் கொண்டவரும் உலக சரித்திரம், பிரபஞ்ச தாரை அல்லது மானிடர் முன்னேற்றம் நூலின் ஆசிரியரும் தமிழ் செம்மொழியே என்று முதலில் சொன்னவருமான வை. சூரியநாராயண சாஸ்திரி எம். ஏ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தில் எழுதி தாருல் இஸ்லாம் புஸ்தக சாலை சென்னையில் அச்சிட்டு ஒரு ரூபாய் பதினான்கு அணா விலையில் வெளியிட்ட இருநூற்று அறுபத்து நான்கு பக்கங்களை கொண்ட நூல் நமது பரதகண்டம். இந்த நூலில் பக்கம் நூற்று ஐம்பதில் சொல்வார், பிருத்திவிராஜன் சம்யுக்தியை தூக்கிக் கொண்டு சென்றதிலிருந்து ஜெயச்சந்திரன் ஆத்திரம் பூண்டு பிருத்திவிராஜனை தண்டிக்க எத்தனஞ்செய்தான். ஒன்றும் பலிக்கவில்லை. ஆதலால் முகமது கோரியின் உதவியை கோரலாயினான்.
பக்கம் நூற்று ஐம்பத்து ஒன்றில் சமயம் வாய்த்தது, உடனே அவன் பெரிய சைன்யத்துடன் கிளம்பினான் என்று குறிப்பிட்டுள்ளார். சரித்திர தீபம் என்ற நூல் முகப்புப் பக்கங்கள் கிடைக்கவில்லை. இந்த நூலில் பக்கம் நூற்று மூன்றில் ஜெயச்சந்திரனுக்கு புத்தி பிறக்கவில்லை. பழிவாங்கும் ஆவலே ஓங்கி நின்றது. ஆதலின் முகமது கோரியை அழைத்தான் படை கொண்டு வரும்படி. கோரி முகமதுவும் பெரும் படையுடன் வந்தான். பெருமிதமாக ஜெயச்சந்திரனும் துணையாக எழுந்தான். இறுதியில் டெல்லி நகரம் கோரி வசமாயிற்று என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. S R Subramanian publishers Tirunelveli junction வெளியிட்ட இந்திய சரித்திர கதைகள் பக்கம் முப்பத்தாறு மற்றும் முப்பத்து ஏழில் குறிப்பிடுவது இதோ. அச்சமயம் ஆப்கானிஸ்தானத்தில் கோரி வம்சத்து அரசரான முகமது கோரி ஆட்சி செய்து கொண்டிருந்தான். பிருத்வி மன்னன் மீது படையெடுத்து வரும்படி ஜெயச்சந்திரன் அவனை தூண்டினான். எம். எஸ். சுப்பிரமணிய ஐயர் எழுதிய சரித்திர கதைகள் நூலினை சக்தி காரியாலயம் சென்னை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்றில் வெளியிட்டது. அதில் பக்கம் முப்பத்து ஏழில் ஜெயச்சந்திரனைப் பற்றி கூறும்போது கோடாரி காம்பன் ஜெயச்சந்திரனும் வீறி நின்றான் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஸ்திரீ ரத்னங்கள் எனும் புத்தகம் சித்திரப் படங்களுடன் சி. எஸ். ராமசுவாமி ஐயர் எழுதி சென்னை கமர்ஷியல் அச்சகக் கூடத்தில் பதிப்பிக்கப்பட்டு. மாதர் மனோரஞ்சினி ஆபீஸ் சென்னையில் எட்டு அணா விலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டில் வெளிவந்தது. அந்நூலில் பக்கம் பதினான்கு மற்றும் பதினைந்தில் வரும் செய்தி இதோ. ஜெயச்சந்திரன் முகமது கோரி இருக்கும் தேசத்திற்கு ஒரு தூதனிடத்தில் பின்வருமாறு சொல்லி அனுப்பினான். தான் அவனுக்கு உதவி செய்வதாக வாக்களித்தான். பகிரங்கமாகவே தான் முகமது கோரியுடன் சேருவதாகச் சொன்னான். இவ்விதம் தூது சென்றவன் முகமது கோரியிடம் சொல்ல அவன் கேட்டு பழம் நழுவி பாலில் விழுந்தாற்போல சந்தோஷப்பட்டு படையுடன் இந்தியாவிற்கு வந்தான். ஜெயச்சந்திரன் இந்தியாவின் பெரிய சத்ருவை வரவழைத்ததுடன் சும்மா இருக்கவில்லை. அவன் சிற்றரசுகளுக்குள்ளே கலகங்கள் உண்டாக்கி பிருத்திவிராஜாவுடன் சேராமலிருக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் செய்து விட்டான். இது சி. எஸ். ராமசுவாமி ஐயர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டில் எழுதியது. வீரபத்தினிமார் என்ற நூல் வாமன் பிரஸ் அச்சகத்தில் நூற்று நாற்பத்து ஒன்பது பிராட்வே சென்னை அச்சிடப்பட்டது. ஆண்டு இல்லை. ஆசிரியர் பெயரும் உள்ள பக்கம் இல்லை. அந்த நூலின் இரண்டாம் பாகம் பக்கம் இருபத்து ஆறில் அப்பால் ஜெயச்சந்திரன் ஓர் ஆள் அனுப்பி மீண்டும் படை கொண்டு வரும் வண்ணம் கோரியை வேண்டினான். பழிவாங்க வேண்டுமென்று காலம் பார்த்திருந்த கோரிக்கு அத்தூது கண்டு உள்ளம் பூரிக்கலாயிற்று. உடனே முகமது கோரி ஒரு பெரும் படையுடன் வந்தான் பாரத பூமியின் மீது.
எம். எஸ். சுப்பிரமணிய ஐயர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றில் எழுதிய நூல் ராஜபுத்திர விஜயம். சென்னை டி. வி. சி. பிரஸ்ஸில் அச்சிடப்பட்ட இருநூற்று இருபத்து இரண்டு பக்கங்களைக் கொண்ட நூல். அதில் பக்கம் முப்பத்து ஐந்தில் ஜெயச்சந்திரனுக்கோ எங்ஙனமேனும் பிருத்திவியின் கொட்டத்தைக் குலைத்துவிட வேண்டுமென்ற வைரம் பாய்ந்து விட்டது. ஆகவே பாரத பூமிக்கு மேற்கே கஜினியில் ஆண்டு வந்த ஷாபூதீன் என்பானுடைய உதவியை நாடினான். ஷாபூதீன் நேரில் புறப்பட்டு வந்தான் போருக்கு. பிருத்திவிராஜன் சம்யுக்தியை தூக்கிச் சென்றது நாடோடிப் பாடல் கருத்தாக அமைந்தது. இச்சம்பவம் இம்மன்னரின் இருவரிடையே மனக்கசப்பை மேலும் அதிகரித்தது. His beautiful daughter is said to have been carried away by the Chauhan hero, and the story of his romance has formed the theme of many of the bardic songs of the time. This is said to have added the bitterness of their relations so that Jayachandran didn't ally himself with Prithvirajan. When Muhammad of Shah appeared on the scene, An Advanced History of India, R. C. Majumdar, H. C. Roy Chowdhury, Kalikinkar Datta இணைந்து எழுதிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் லண்டனில் வெளியான பத்தாவது பதிப்பு, பக்கம் இருநூற்று எழுபத்து எட்டு. ஜெயச்சந்திரனுக்கும் பிருத்திவிராஜனுக்கும் இருந்த மனக்கசப்பை தெள்ளத் தெளிவாக சொல்லியதோடு, இதனால்தான் முகமது கோரி படையெடுத்த போது ஜெயச்சந்திரன் பிருத்திவிராஜன் பக்கம் சேரவில்லை என்கிறார். அவர் கோரியை ஜெயச்சந்திரன் அழைத்ததை ஏற்றுக்கொள்ளவில்லை. ராஜபுதனத்து இலக்கியங்களுக்குள் நான்கு நூல்கள் பிரபலமாய் விளங்கின. ஒன்று பிருத்திவிராஜா ரசோ, இரண்டு பிருத்திவிராஜா விஜயம், மூன்று கன்ஹடாடே பிரபந்தம், நான்கு ஹமீரா மகாகாவியம். முதல் இரண்டு காவியங்கள் பிருத்திவிராஜ் அடைந்த வெற்றிகளை சொல்லுவன. கி. பி. பன்னிரண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் முகமது கோரியுடன் பிருத்திவிராஜன் போரிட்டு முதலில் வென்றது, பின்னர் தோற்றதும் அடக்கம். சந்த் பார்தாயினால் இயற்றப்பட்ட பிருத்திவிராஜ் காவியம் சொல்லும் கருத்து இது. That Prithviraja lost to Muhammad Ghori because the Rajputs were often disloyal to each other, that his father-in-law opposed him and that his ministers crossed over to the enemy. Prithvirajan Muhammad கோரியுடனான போரில் தோற்றுவிட்டார். ராஜபுத்திரர்கள் தங்களுக்கிடையில் ஒற்றுமையில்லாமல் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொண்டனர். பிருத்திவிராஜனின் மாமனார் அவரை எதிர்த்தார். பிருத்திவிராஜனுடன் இருந்த மந்திரிகள் அணி மாறி முகமது கோரி அணியில் சேர்ந்து விட்டனர். இந்த உட்காரணங்களினால்தான் பிருத்திவிராஜன் தோல்வியை தழுவ நேரிட்டது என்று பிருத்திவிராஜ ரசோ காவியம் தெளிவாக சொல்கிறது. Romila Thapar, Somnath the many voices of a history Viking India, நூற்று இருபத்து மூன்று தமிழில் சஃபி, கஜினி முகம்மது சோமநாத படையெடுப்பு, பாரதி புத்தகாலயம், சென்னை இரண்டாயிரத்து பதினாறு மே, பக்கம் நூற்று இருபத்து ஏழு மற்றும் நூற்று இருபத்து எட்டு.
தெள்ளத் தெளிவாக தெரிகிறது, கோரியை இந்தியாவிற்கு படையெடுத்து வர சொன்னது கன்னோசியின் ஜெயச்சந்திரன் தான். பாண்டிய மன்னர்கள் அலாவுதீன் கில்ஜியையும் மாலிக் காப்பூரையும் படையெடுத்து வர சொன்னார்கள். பதினாறாம் நூற்றாண்டில் ராணா சங்கர் பாபரை படையெடுத்து வர சொன்னார். இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, வர சொன்னார்கள், வந்தார்கள், வென்றார்கள் என்பதுதான். இப்புத்தகம் இத்துடன் நிறைவு கொள்கிறது. மேலும் அடுத்தடுத்து புத்தகங்களை வாசிக்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். அடுத்த புத்தகத்தில் சந்திப்போம். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.